எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் தொடர்ச்சியாக ஏழாம் வகுப்பு அறிவியல் பகுதியில் இரண்டாம் பருவத்தில் உள்ள மனித உடல் அமைப்பு மற்றும் இயக்கம் அப்படிங்கிற பாடத்துலேருந்து நம்ம வந்து வினாவிடை பார்க்கலாம். இதயத்தில் மட்டும் காணப்படும் ஒரு சிறப்பான தசை எதுன்னா இதய தசை. இதயத்தில் மட்டும் காணப்படும் ஒரு சிறப்பான தசையின் பெயர் வந்து இதய தசை. அடுத்து நமது உடலில் எலும்பு மண்டலத்தில் எத்தனை எலும்புகள் உள்ளன? 206. நமது உடலில் எலும்பு மண்டலத்தில் எத்தனை எலும்புகள் உள்ளன அப்படின்னா 206. அடுத்து நாளமில்லை சுரப்பிகள் சுரக்கும் வேதிப்பொருள்களின் பெயர் என்ன அப்படின்னா ஹார்மோன்கள். நாளமில்லை சுரப்பிகள் சுரக்கும் வேதிப்பொருள்களின் பெயர் வந்து ஹார்மோன்கள். தமிழ்நாட்டில் தோன்றிய மிக பழமையான சிகிச்சை முறையின் பெயர் என்ன அப்படின்னா ஆயுர்வேதம். தமிழ்நாட்டில் தோன்றிய மிக பழமையான சிகிச்சை முறையின் பெயர் வந்து ஆயுர்வேதம். அடுத்து பாஸ்டியர் முறையை கண்டுபிடித்தவர் வந்து லூயி பாஸ்டியர். பாஸ்டியர் முறையை கண்டுபிடித்தவர் வந்து லூயி பாஸ்டியர். அடுத்து நம் உடலில் எத்தனை உறுப்பு மண்டலங்கள் உள்ளன? 10. நமது உடலில் எத்தனை உறுப்பு மண்டலங்கள் உள்ளன அப்படின்னா 10. அடுத்து வெளி சுவாசம் மூலம் வெளியேறும் வாயுவின் பெயர் என்ன அப்படின்னா கரியமில வாயு. வெளி சுவாசம் மூலம் வெளியேற்றப்படும் வாயுவின் பெயர் வந்து கரியமில வாயு. அடுத்து இரத்த வெள்ளை அணுக்கள், இரத்த சிவப்பணுக்கள் மற்றும் இரத்த தட்டுகளை உருவாக்குவது வந்து எலும்பு மண்டலம். இரத்த வெள்ளை அணுக்கள், இரத்த சிவப்பணுக்கள் மற்றும் இரத்த தட்டுகளை உருவாக்குவது எது அப்படின்னா எலும்பு மண்டலம். அடுத்து சிறப்பு வகை தசை எது அப்படின்னா இதய தசை. சிறப்பு வகை தசை வந்து இதய தசை. நம் உடலில் உள்ள உணர்வு உறுப்புகள் எத்தனை அப்படின்னா 5. நம் உடலில் உள்ள உணர்வு உறுப்புகள் வந்து 5. அடுத்து கரப்பான் பூச்சியின் ரத்தம் என்ன நிறம் உள்ளதுன்னா நிறமற்றது. கரப்பான் பூச்சியின் நிறம் வந்து நிறமற்றது. அடுத்து திராவிடர் முறை மருத்துவம் என்பது என்ன அப்படின்னா சித்த மருத்துவம். திராவிடர் முறை மருத்துவம் பெயர் வந்து சித்த மருத்துவம். அடுத்து சித்த மருந்துகள் தயாரிக்க ஏறக்குறைய எத்தனை வகையான செடிகள் பயன்படுகிறது அப்படின்னா 1200. சித்த மருந்துகள் தயாரிக்க ஏறக்குறைய எத்தனை வகையான செடிகள் பயன்படுகிறது அப்படின்னா 1200. அடுத்து உடலுக்கு உருவத்தை கொடுக்கும் தசையின் பெயர் என்ன அப்படின்னா எலும்பு தசை. உடலுக்கு உருவத்தை கொடுக்கும் தசையின் பெயர் வந்து எலும்பு தசை. அடுத்து உடற் செயல்களை ஒழுங்குபடுத்துவது எது அப்படின்னா ஹார்மோன்கள். உடல் செயல்களை ஒழுங்குபடுத்துவது வந்து ஹார்மோன்கள். அடுத்து உடலில் வெப்பநிலையையும் நீரின் அளவையும் கட்டுப்படுத்துவது எது அப்படின்னா இரத்தம். உடலில் வெப்பநிலையையும் நீரின் அளவையும் கட்டுப்படுத்துவது வந்து இரத்தம். அடுத்து சிறுநீர் எதிலிருந்து வடித்தெடுக்கப்படுகிறது? சிறுநீர் எதிலிருந்து வடித்தெடுக்கப்படுகிறதுனா இரத்தத்திலிருந்து. அடுத்து தானியங்கள் எவ்வாறு பாதுகாக்கப்படுகிறது அப்படின்னா உலர வைப்பதன் மூலம்.
தானியங்கள் எவ்வாறு பாதுகாக்கப்படுகிறது? உலர வைப்பதன் மூலம். அடுத்து உணவுப் பொருட்கள் அறை வெப்ப நிலையில் கெட்டுப்போவதில்லை ஏன்? உணவுப் பொருட்கள் அறை வெப்பநிலையில் கெட்டுப்போவதில்லை ஏன் அப்படின்னா உலர்ந்த நிலையில் இருப்பதால். அடுத்து நண்டு மற்றும் இறால் போன்றவற்றின் இரத்தம் எந்த நிறத்தில் இருக்கும்னா நீல நிறம். நண்டு மற்றும் இறால் போன்றவற்றின் இரத்தம் எந்த நிறத்தில் இருக்கும்னா நீல நிறம். அடுத்து நம் உடலில் உள்ள தோல் ஏறக்குறைய எத்தனை கிலோ இருக்கும்னா 7 கிலோ. நம் உடலில் உள்ள தோலின் ஏறக்குறைய எத்தனை கிலோ இருக்கும்னா 7 கிலோ. அடுத்து எலும்பு மண்டலத்தில் இருக்கும் எலும்புகளின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னா 206. எலும்பு மண்டலத்தில் இருக்கும் எலும்புகளின் எண்ணிக்கை வந்து 6. அடுத்து சித்த மருத்துவத்திற்கு அடித்தளம் அமைத்தவர்கள் யாருன்னா 18 சித்தர்கள். சித்த மருத்துவத்திற்கு அடித்தளம் அமைத்தவர்கள் வந்து 18 சித்தர்கள். அடுத்து சித்த மருத்துவத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் அகத்தியர். சித்த மருத்துவத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா அகத்தியர். ஆயுர்வேதம் வந்து ஒரு உயிரை பற்றிய அறிவியலாகும். ஆயுர்வேதம் என்பது ஒரு உயிரை பற்றிய அறிவியலாகும். அடுத்து இரத்தத்தில் உள்ள குளுக்கோஸ் அளவை கட்டுப்படுத்துவது எது அப்படின்னா இன்சுலின். இரத்தத்தில் உள்ள குளுக்கோஸ் அளவை கட்டுப்படுத்துவது வந்து இன்சுலின். அடுத்து ஆரோக்கியமான உடலின் அறிகுறி என்ன அப்படின்னா தூய காற்றின் உயிர் வழியை பெறுவதே ஆகும். ஆரோக்கியமான உடலின் அறிகுறி என்ன அப்படின்னா தூய காற்றின் உயிர் வழியை பெறுவதே ஆகும். அடுத்து தோலின் மூலம் கழிவு நீக்கம் எவ்வாறு நடைபெறுகிறது? தோலின் மூலம் கழிவு நீக்கம் எவ்வாறு நடைபெறுகிறதுனா வியர்வை சுரப்பிகள் மூலம் நடைபெறுகிறது. தோலின் மூலம் கழிவு நீக்கம் எவ்வாறு நடைபெறுகிறதுனா வியர்வை சுரப்பிகள் மூலம். கழிவு நீக்க மண்டலமாக செயல்படுவது எது அப்படின்னா சிறுநீரக மண்டலம். கழிவு நீக்க மண்டலமாக செயல்படுவது வந்து சிறுநீரக மண்டலம். அடுத்து ஆண் இனச்செல்லின் பெயர் என்னென்னா விந்து செல். ஆண் இனச்செல்லின் பெயர் என்ன அப்படின்னா விந்து செல். அடுத்து உணவில் உப்பு சேர்க்கப்படுவதால் நீரானது டேஸ் நிகழ்ச்சி மூலம் வெளியேறுகிறது. உணவில் உப்பு சேர்க்கப்படுவதால் நீரானது டேஸ் நிகழ்ச்சி மூலம் வெளியேறுகிறது. அதாவது சவ்வூடு பரவுதல் மூலம் வெளியேறுகிறது. மாரடைப்பு என்றால் என்ன அப்படின்னா துரித இரத்த குழாய்களில் தடையை ஏற்படுத்தி வருவதுதான் மாரடைப்பு. துரித இரத்த குழாய்களில் தடையை ஏற்படுத்தி வருவது மாரடைப்பு. அடுத்து சித்தி என்பதன் பொருள் என்னன்னா முடிவற்ற பேரானந்தம். சித்தி என்பதன் பொருள் என்னென்னா முடிவற்ற பேரானந்தம். அடுத்து 70 முதல் 75 வரை டிகிரி வெப்பநிலைக்கு உட்படுத்தி திடீரென குளிரச் செய்வது எது அப்படின்னா பாஸ்டியர் முறையாகும். 70 முதல் 75 டிகிரி வரை வெப்பநிலைக்கு உட்படுத்தி திடீரென குளிரச் செய்வது வந்து பாஸ்டியர் முறையாகும். அடுத்து உடலில் உள்ள உணர்வு உறுப்புகள் பெயர் என்ன? உடலில் உள்ள உணர்வு உறுப்பின் பெயர் வந்து தோல். அடுத்து சித்த மருத்துவம் பற்றி குறிப்புகள் இடம்பெற்றுள்ள நூல்கள் எது?
சித்த மருத்துவம் பற்றி குறிப்புகள் இடம்பெற்றுள்ள நூல்கள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தா திருமந்திரம், திருக்குறள் மற்றும் தொல்காப்பியம். சித்த மருத்துவம் பற்றிய குறிப்புகள் இடம்பெற்ற நூல்கள் வந்து திருமந்திரம், திருக்குறள், தொல்காப்பியம். அடுத்து சித்தர்களின் பொதுவான கருத்து என்பது என்ன அப்படின்னா உணவே மருந்து, மருந்தே உணவு. சித்தர்களின் பொதுவான கருத்து வந்து என்ன அப்படின்னா உணவே மருந்து, மருந்தே உணவு. அடுத்து மைய நரம்பு மண்டலம் என்பது எது அப்படின்னா மூளை மற்றும் தண்டுவடத்தினால் ஆவது மைய நரம்பு ஆகும். மைய நரம்பு மண்டலம் என்றால் என்னென்னா மூளை மற்றும் தண்டுவடத்தினால் ஆனது மைய நரம்பு மண்டலமாகும். அடுத்து நாளமில்லா சுரப்பிகள் சுரக்கும் வேதிப்பொருட்கள் பெயர் என்னென்னா ஹார்மோன்கள் ஆகும். நாளமில்லா சுரப்பிகள் சுரக்கும் வேதிப்பொருட்கள் வந்து ஹார்மோன்கள். தொடர்ச்சியாக வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குரூப் 4 எழுத போகிற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு நம்ம தொடர்ச்சியாக ஏழாம் வகுப்பு பகுதியில் இரண்டாம் பருவத்தில் வந்து தாவரங்கள் மற்றும் விலங்குகள் சுவாசித்தல், தாவரங்கள் மற்றும் விலங்குகள் சுவாசித்தல் அப்படிங்கிற பாடத்துலேருந்து நம்ம வந்து வினாடி தொடர்ச்சியாக நம்ம நாளைக்கு பார்க்கலாம். நன்றி.